ஒரு சாதாரண இளைஞனா இருந்த ஒரு விஜய் நடிகனா மாறினா, அந்த நடிகன் வெற்றி பெற்ற நடிகனா மாறினா, அந்த வெற்றி பெற்ற நடிகன் ஒரு பொறுப்புள்ள மனுஷனா மாறினா, அந்த பொறுப்புள்ள மனுஷன் அதுக்கப்புறம் ஒரு பொறுப்பான தலைவனா இல்ல தொண்டனா மாறினா. இன்னைக்கு அந்த ஒரு பொறுப்புள்ள தொண்டனா இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு
2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தர்மபுரியில போட்டியிட போவதாக தர்மபுரி மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர் சிவா கூறியிருந்தாரு. இது அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தர்மபுரியில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியில ஏதேனும் ஒரு தொகுதியில விஜய் போட்டியிடுவார் என உணர்ச்சி பொங்க கூறினாரு. அப்போது அங்கு கூடியிருந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஆரவாரம் செய்தாங்க.
வருகின்ற 26ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நான் உங்களுக்கு ஒரு மிக சந்தோஷமான செய்தியை நான் கூற விரும்புகிறேன். தர்மபுரி 5 சட்டமன்ற தொகுதியில் 234 தொகுதியில் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறார் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது குறித்து முகவை வாய்ஸ் குழு விசாரிக்கையில் கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு முன்பாக தர்மபுரியில் விஜயை களமிறக்க திட்டம் தீட்டினாங்களாம். அப்போது எந்த தொகுதியில் விஜய் இறக்கினால் மாபெரும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என 3 மாவட்ட செயலர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து வந்திருக்கிறார்களாம். அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதியாக அரூர் இருக்கிறதாம். இதையே தான் தர்மபுரி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சிவா கூறியிருக்கிறாரு. எனவே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தர்மபுரியில் அரூர் தொகுதியில போட்டியிட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதாம். இதே போல் ஒவ்வொரு தொகுதியின் கள நிலவரம் என்ன என்பது குறித்து தமிழக வெற்றி கழகம் தீவிரமாக ஆலோசனையில் இருக்கிறதாம். 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு காய்களாக நகர்த்தி வருகிறது. அதே போலதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் விஜய் போட்டியிடுவார் என்பது குறித்து தற்போது ஒவ்வொரு தகவலா தற்போது வெளிவந்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் எந்த தொகுதியில போட்டியிடுவார் என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்மள சிங்கிள் மெஜாரிட்டியோட ஜெயிக்க வைப்பாங்கன்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை நமக்கு 100% இருக்கு. 2026ஆம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு. A new year of a new political field. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.